ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசன ச தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் மிகப்பெரிய அரசியல் தலைவராகணும் அல்லது IAS IPS போன்ற அதிகாரமிக்க பொறுப்புக்கு பதவிக்கு வரணும் அல்லது மல்டி மில்லியனர் ஆர் பில்லியனர் ஆகணும் அப்படின்னா அவங்க கையில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் எக்ஸ் போன்ற குறி, அதாவது ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் குருமேடு நல்ல உப்பலாகவும் இருந்து அது நல்ல ரோஸ் கலரில் இருந்து அந்த குருமேட்டில் எக்ஸ் அல்லது மிக பிரம்மாண்டமான பெருக்கல் குறி எவர் ஒருவருக்கு இருக்கின்றதோ அவங்களுக்கு தாராளமான தன சேர்க்கை ஏற்படும். அதாவது மிடில் கிளாஸ் மக்கள்லாம் யோசித்து யோசித்து செலவு பண்ணணும். வீட்டு மளிகை ஜாமானுக்கு எவ்வளோ, வாடகைக்கு எவ்வளோ, மற்ற இத்தியாதி செலவுக்கு எவ்வளோன்னு பட்ஜெட் போட்டு தான் நம்மில் பெரும்பாலானோர் வந்து வாழ வேண்டியிருக்கு. ஆனால் இந்த எக்ஸ் குறி இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் தன சேர்க்கை வரும். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான அளவுக்கு வளர்ச்சியை அவங்க காண்பாங்க. சமூகத்தில் மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக திகழ்வாங்க. அது அரசியல்லே இருக்கலாம், எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட செயலாளர், அது மாதிரி அரசியல் ரீதியாகவும் பிரபலமாவாங்க. அல்லது IAS, IPS, DSP அது மாதிரி அதிகாரமிக்க பொறுப்புக்கு பதவிக்கு வருவாங்க. அல்லது மிகப்பெரிய தொழில் அதிபராக இருப்பாங்க. அவங்க சொன்னால் ஒரு விஷயம் நடக்கும். ஒரு விஷயம் நடத்தி காட்டுன்னு சொன்னால் நடத்தி காமிப்பாங்க. அவங்க சொன்னால் அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்களும் அதுக்கு என்ன பண்ணிடலாம் சார் அப்படின்னு பவ்யமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அதிகாரமிக்க பொறுப்பு, பதவி, மக்கள் மத்தியில் செல்வாக்கு மற்றும் மிகப்பெரிய தன சேர்க்கை அப்படின்னு பலவிதமான யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடியதான் இந்த குருமேட்டில் அமைந்திருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான எக்ஸ் அல்லது பெருக்கல் குறியாகும். அதே போல் சுண்டு விரல் மோதிர விரலின் ரெண்டாவது அங்குலத்தை வரைக்கும் படத்தில் காட்டியுள்ளவாறு நீண்டு உயர்ந்து வளர்ந்திருந்ததுன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ, நல்ல புத்திசாலித்தனம், நல்ல பேச்சாற்றல், நல்ல அறிவாற்றல் எல்லாருக்கும். தன்னுடைய பேச்சாற்றலையும் அறிவாற்றலையும், அதாவது புத்தி கூர்மையும் அடிப்படையாக வச்சு அவங்க நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் உள்ளங்கையில் டபுள் மணி ட்ரையாங்கிள், அதாவது ஒரு முக்கோணம் இருக்கும், அந்த முக்கோணத்துக்குள்ளார இன்னொரு முக்கோணம் இருக்கும், அந்த முக்கோணத்துக்குள்ளார இன்னொரு முக்கோணம் இருக்கும். இன்னும் ஷார்ட்டாக சொல்லப்போனால் அந்த பார்ட்டிஷியன்ஸ், இப்போது நம்ம வீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 3-4 ரூம் தடுத்துருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி உங்கள் உள்ளங்கையில் ஒரு மிகப்பெரிய முக்கோணம் இருந்து அந்த முக்கோணத்துக்குள்ளாரவே 3-4 பார்ட்டிஷன்ஸ் இருந்ததுன்னா அது வந்து multi level property, multi level income தரும். ஒரே டைமில் 3-4 வருமானம், 3-4 ப்ராப்பர்ட்டி அப்படின்னு மல்டிபிள் பண்ணி பெருக்கி தரும். சில இதெல்லாம் இருக்கிறது வந்து மைனஸ் ஆகி போயிட்டுருக்கும். சில இதெல்லாம் 100 ரூபாய் இருந்தால் 400, 1800 அப்படி மல்டிபிள் ஆகும். 4 நாளாக 4 நாளாக 4 4 மடங்காக மல்டிபிள் ஆகும். நீங்கள் படத்தில் காட்டிலவாறு உங்களுக்கு மல்டிபிள் மணி ட்ரையாங்கிள், முக்கோணத்துக்குள்ளே முக்கோணம், முக்கோணத்துக்குள்ள முக்கோணம் அப்படின்னு அந்த பார்ட்டிஷன் பண்ணியிருக்கு பாருங்கள். இது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா பல மடங்கு லாபம், பல வழியிலையும் லாபம். இந்த பக்கம் பார்த்தா மாத சம்பளம் வரும், இந்த பக்கம் பார்த்தா யாராவது வந்து ரெக்கமெண்டேஷனுக்காக வருவாங்க, இந்த பணத்தை வச்சுக்கோங்க எனக்கு இந்த வேலையை முடிச்சு தாங்க அப்படின்வாங்க. இந்த பக்கம் பார்த்தா கவர்மெண்ட்டுடைய கிஃப்ட் வரும், அந்த பக்கம் பார்த்தா அரசியல்வாதிகளுடைய கிஃப்ட் வரும். இப்படி பல வழியிலையும் வருமானம் வரும், பல வழியிலையும் சொத்து சேர்க்கை சேரும். ஸோ இப்படிப்பட்ட ரேகைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களும் மல்டி மில்லியனர் ஆவீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடையும். நன்றி அன்பர்களே.